ஏகசக்ரா நகரத்தை bagasuran என்ற அரக்கன் பிடித்து வைத்திருந்தான். அவன் மலை போன்ற பெரிய உருவம் கொண்டவன், வலிமை மிகுந்தவன், மற்றவர்களுக்கு மிரள வைக்கும் அரக்கனாக இருந்தான். அவன் மக்கள் அனைவருக்கும் ஒரு கடுமையான கட்டளை விதித்திருந்தான். அது என்ன என்றால், தினமும் உணவு கொள்கலன்கள், பல பல வகையான உணவுகள், அதோடு ஒரு மனிதரை உணவாக அனுப்ப வேண்டும் என்ற கட்டாயம். இதனால் கிராம மக்கள் அனைவரும் பயத்துடனும் வருத்தத்துடனும் அவனுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டனர். பாண்டவர்கள் வனவாசத்துக்கு சென்றிருந்தனர். அவர்கள் பல ஊர்களை கடந்து கொண்டிருந்த போது ஏகசக்ரா என்ற நகரத்தில் தங்கினர். அவர்கள் அங்கு ஒரு சிறிய பரம பிராமண வீட்டில் தங்கி தங்கள் உணவையும் வசதியையும் அந்த குடும்பத்துடன் பகிர்ந்து கொண்டனர். ஒரு நாள் பீமனின் தாய் குந்தி தங்கியிருந்த பிராமண குடும்பத்தின் உரையிலிருந்து இந்த கொடுமை பற்றி அறிந்து கொண்டார். அந்த குடும்பத்தினர் பகாசூரனுக்காக தங்கள் குடும்பத்தில் ஒருவரை அனுப்ப வேண்டியதாக இருந்தது. குந்தி இதை கேட்டதும் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று முடிவு செய்தார். உங்கள் குடும்பம் தியாகம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. என் மகன் Bheeman போதுமானவன் இந்த அரக்கனை சமாளிக்க என்று குந்தி உறுதியாக கூறினார். அடுத்த நாள் காலை Bheeman பெரிய உணவுக் கொள்கலன்களை தூக்கிக் கொண்டு சென்றார். வழியிலேயே Bheeman தன்னுடைய வலிமை மிகு உடல் மற்றும் பெரிய பசியால் அவர் தன் உணவை அங்கேயே சாப்பிட ஆரம்பித்தார். சமயோசிதமாக bagasuran மிகவும் வெறித்தனமாக தனது மாளிகையிலிருந்து பீமனை எதிர்கொண்டான். bagasuran பீமனை ஒரே அசைவில் அடித்து வீழ்த்த முயன்றான். ஆனால் Bheeman தன் வலிமையால் அவரை எதிர்த்து போராடினார். சங்கர்னிக்களும் கைகளை முறிக்கவும் உந்தல்களும் செய்த Bheeman பகாசூரனை அடித்து ஓரமாக வீசினார். இறுதியில் தன் முழு சக்தியையும் பயன்படுத்தி பகாசூரனை அடித்து நொறுக்கிய Bheeman அவனை கொன்றார். bagasuran இறந்த பிறகு ஏகசக்ரா கிராம மக்கள் பயமின்றி வாழத் தொடங்கினர். அவர்கள் பீமனுக்கும் பாண்டவர்களுக்கும் நன்றி கூறி கிராமத்தின் இரட்சகர்களாக பாராட்டினார்கள்.